நண்பர்களே, Mumbai Indians அணிக்கும் கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா Mumbai Indians அணி வந்து ஜெயிக்கவே மாட்டாங்க அப்படின்னு தான் ரசிகர்கள்லாம் மிகுந்த ஒரு வருத்தத்தில் இருந்தாங்க. ஆனாலுமே வந்து பொறுப்பு கேப்டனாக நியமிக்கப்பட்ட பொலார்ட் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒரு பால் பிடிச்சி எண்பத்தி மூணு ரன்கள், மூணு ஃபோரு பத்து சிக்ஸ்னு வந்து அபாரமாக வந்து விளையாண்டுருப்பார். இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா கடைசி பந்தில் வந்து Mumbai Indians அணி வந்து ஜெயிச்சிருப்பாங்க. கடைசி ஓவரில் வந்து பொலார்ட் அவுட் ஆயிருந்தாலுமே கூட அல்சாரி ஜோசப் வந்து அபாரமாக கடைசி பாலில் விளையாண்டு சூப்பராக வந்து ஜெயிச்சிருப்பார். இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா CSK அணியுடைய சூப்பரான ஒரு சாதனை வந்து Rohit தலைமையிலான Mumbai Indians அணி வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதாவது வந்து கடைசி பந்தில் வந்து வெற்றி, ஜெயிப்பாங்களா தோப்பாங்களா அப்படின்னு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கடைசி பந்தில் வந்து ஜெயிச்சதில் எந்த அணி வந்து முதல் இடத்துல இருக்காங்க அப்படின்னா Mumbai Indians அணி தான் வந்து முதல் இடத்துல இருக்காங்க. அந்த அணி வந்து ஐந்து முறை வந்து கடைசி பந்தில் வந்து வெற்றியை பதிவு செஞ்சுருக்காங்க. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அணிகள் வந்து இருக்காங்க. ஒன்று வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வந்து இருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா CSK அணி வந்து இருக்காங்க. இந்த ரெண்டு அணியும் பார்த்தீங்கன்னா நான்கு முறை வந்து ஜெயிச்சு ரெண்டாவது இடத்துல வந்து இருக்காங்க. ஸோ இந்த சூப்பரான சாதனை வந்து Mumbai Indians அணி வந்து பண்ணி CSK உடைய சாதனை வந்து பின்னுக்கு தள்ளி முதல் இடத்துக்கு வந்திருக்காங்க. இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா மும்பை ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. அதோட மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சீசனில் வந்து Mumbai Indians அணி தான் வந்து கப்பு வாங்கணும் அப்படின்னு மும்பை ரசிகர்களும் Rohit ரசிகர்களும் ரொம்ப அவலாக எதிர்பார்த்து காத்திருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.